சிம்ம ராசியினருக்கான தை மாத பலன்கள் பதினைந்து ஒன்று இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு வரையிலான காலம் வரை. சூரியனை ராசிநாதனாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சூரியன் மகர ராசிக்கு தை மாதம் ஒன்றாம் தேதி பெயர்ச்சி அடைகிறார். மகர ராசியில் சூரியன் நுழைவதை உத்தராயண காலம் என்று அழைக்கிறார்கள். இந்த தை மாதத்தில் நவ கிரகங்களும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தருவார்கள் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதலில் சூரியன் தரும் பலன்களை பார்ப்போம். ராசிக்கு ஆறாம் வீட்டில் சூரியன் இருப்பதால் உங்கள் உடல் நலனில் அக்கறை தேவை. வலது கண்ணில் ஏதாவது தொந்தரவு வரலாம். உடலில் ஒரு விதமான வலி வந்து சங்கடப்படுத்தலாம். இந்த காலத்தில் நீங்கள் எதிரிகளை பந்தாடும் நபராக இருப்பீர்கள். வேலை மற்றும் தொழிலில் உங்களது திறமைகள் பளிச்சிடும். உங்கள் முயற்சிகள் வெற்றியை தரும். அரசு அதிகாரிகள் மற்றும் அரசின் முக்கிய பிரமுகர்களின் நட்பும் ஆதரவும் கிடைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கும் உறவில் பிரச்சனைகள் வரலாம். உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் வீடுகளுக்குரியவர் சனி. அவர் கும்பத்தில் ஆட்சி பெற்று உள்ளார். கணவன் மனைவி உறவில் கருத்து வார் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கூட்டுத் தொழில் செய்பவர்கள் கூட்டாளியுடன் ஒத்துப்போக முடியாத சூழ்நிலை ஏற்படும். வீட்டில் பொருட்கள் களவு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனியின் பார்வை உங்கள் ராசிக்கு மூன்று ஒன்பது மற்றும் ஜென்ம ராசி ஆகியவற்றின் மீது விழுகிறது. குடும்பத்தில் தேவையில்லாத வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். ஜா ஞாபக மறதி அதிகமாக இருக்கும். தலைவலி போன்ற தொல்லைகள் அடிக்கடி வரும். வீட்டை பராமரிக்கும் வகையில் அதிக செலவுகளும் ஏற்படும். இரு சக்கர நான்கு சக்கர வாகனங்கள் வைத்திருப்பவர்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படும். தொழில் மற்றும் வேலையில் தடை தாமதங்கள் ஏற்படும். வங்கியில் உள்ள சேமிப்புகள் கரையும். இந்த காலத்தில் சனி ராகுவின் நட்சத்திரமான சதயத்தில் செல்வதால் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலையும் கிடைக்கும். ராசிக்கு ரெண்டில் கேது இருப்பதால் உங்கள் பேச்சுக்களில் ஞானம் நிறைய இருக்கும். பக்தி மார்க்கமான கருத்துக்களை உங்களிடம் எதிர்பார்க்கலாம். புதிதாக சொத்துக்கள் வாங்கவும் இது உகந்த காலமாக உள்ளது. ஆனால் குடும்பத்தில் குடும்பஸ்தானத்தில் கேது இருப்பதால் குடும்பத்தில் மனக்கசப்புகள் ஏற்படும் சூழ்நிலை உருவாகும். அடுத்து ராசிக்கு ரெண் எட்டில் ராகு இருப்பதால் நிதி நிறுவனங்கள் பணத்தில் நிதி நிறுவனங்களில் பணத்தை முதலீடு செய்ய விரும்பினால் தொழில்முறை நிபுணர்களை ஆலோசனை பெற்ற பின்பு செய்யவும். எதிர்பாராத வகையில் உங்களுக்கு லாபமோ நட்டமோ ஏற்படலாம். ஏனென்றால் எட்டாம் வீட்டில் ராகு இருப்பதால் இது மாதிரியான சம்பவங்கள் நடைபெறும். லாட்டரி, பங்கு சந்தை, ரேஸ், போட்டித் தேர்வுகள் போன்றவற்றில் வெற்றி உறுதியாக கிடைக்கும். காவல்துறையில் பணிபுரியும் பணிபுரியும் குறிப்பாக குற்ற புலனாய்வுத்துறையில் பணிபுரிவோர் மிகச் சிறப்பாக புலனாய்வு செய்து பரிசுகளையும் பதக்கங்களையும் வெல்வார்கள். வெளிநாட்டு பயணம், வெளிநாடு மூலம் பணவரவு அல்லது வெளிநாட்டில் தங்கியிருத்தல் இது போன்ற நிகழ்ச்சிகள் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். அடுத்ததாக ராசிக்கு ஒன்பதில் குரு இருக்கிறார். குருவின் பார்வையால் உங்கள் ஜன்மராசி மூன்றாம் வீடு, ஐந்தாம் வீடு ஆகிய மூன்று வீடுகள் பலம் பெறுகின்றன. ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு என்று சொல்லுவார்கள். ஒன்பதில் இருக்கும் குரு நல்ல பழக்க வழக்கங்களை உங்களுக்கு தருவார். ஒழுக்கமாக உங்களை வாழ வைப்பார். உங்களுடைய தந்தையாருடைய உடல்நிலை நல்ல நிலையில் இருக்கும். உங்கள் முன்னேற்றத்திற்கு தந்தையார் அனைத்து வகையிலும் உறுதுணையாக இருப்பார். மகான்கள், பெரியோர்களின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். கோவில் திருவிழா, குடமுழக்கு போன்ற ஆன்மீக நிகழ்ச்சிகளை தலைமையேற்று நடத்துவீர்கள். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி தரும். தனியாக நின்று வெற்றி பெறும் ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். உடலில் மனதில் எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் அதை உடனே சரி செய்யும் சக்தி குருவின் பார்வைக்கு உள்ளது. தெய்வீக காரியங்களுக்கு அடிக்கடி பிரயாணம் செய்வீர்கள். பயணங்களால் உங்களுக்கு பணவரவும் ஏற்படும். குழந்தை இல்லாத சிம்மராசி அன்பர்களின் கவலை தீரும் காலமாக இது உள்ளது. அழகிய ஆரோக்கியமான குழந்தை இந்த காலத்தில் உங்களுக்கு, அதாவது தகுதி உள்ளவர்களுக்கு பிறக்கும். காதலில் ஈடுபடும் சிம்மராசியினருக்கு ஆசை நிறைவேறி திருமணத்தில் அது முடியும். பிள்ளைகளின் ஆரோக்கியம், கல்வி நன்றாகவே இருக்கும். பூர்வ புண்ணிய வகையில் வரவேண்டிய சொத்துக்கள் வந்து சேரும். கடன்கள் அடைபடும் அல்லது கட்டுக்குள் இருக்கும். உடல் பூரண ஆரோக்கியத்தை பெறும். எதிரிகளே இல்லாத சூழல் உங்களுக்கு உருவாகப் போகிறது. பொதுவாக இந்த தை மாதத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு இன்பமான மாதமாகவே இருக்கப் போகிறது.